அனைவருக்கும் வணக்கம் இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து மூச்சு பயிற்சி பற்றி வந்து நம்ம பார்க்க போகிறோம் ஏற்கனவே வந்து நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம் நிறைய பிராணாயாமா வந்து பார்த்துருக்கோம் இப்போ ஒரு சிம்பிளாக வந்து பேசிக்காக பண்ணுறக்கூடிய வந்து இதெல்லாம் பண்ணிடலாம் அது எப்படி பண்ணுறது அதோடய பலன்கள் என்ன என்ன இதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வந்து பார்த்துடலாம் அந்த பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வந்து இருக்குது அதில் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு இருக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா இட நாடி இடது பக்கம் இருக்கிறது வந்து இடநாடி வலது பக்கம் இருக்கிறது பேர் வந்து பிங்கள நாடின்னு சொல்லுவாங்க இது ரெண்டும் சேர்ந்து வந்து நம்ம மேலே உச்சந்தலையில வர்றது வந்து சூஷ்ம நாடி அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய கோவில் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம் அதை பார்த்திங்கன்னா அந்த மரத்த எல்லாம் வந்து அந்த பாம்பு மாதிரி இப்படி வச்சுட்டு வந்திருப்பாங்க ரெண்டு பாம்பு இப்படி வளைஞ்சு போயிட்டு இப்படி இருக்கும் ரெண்டு பாம்பு அதோட அர்த்தம் வந்து இதுதான் அதாவது வந்து இடநாடியும் நாடியும் வந்து சேர்ந்து வந்து சூஷ்ம நாடியில் வந்து சேரும் அப்போ வந்து அந்த ப்ரீத்திங் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இதுதான் வந்து முக்கியமானதுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க நிறைய சித்தர்கள் நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே வந்து இதெல்லாம் மாதிரி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடநாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை குளிர்ச்சி தரக்கூடியது சந்திரன் சொல்லுவாங்க இப்போ எப்படி வந்து சந்திரன் வந்து நம்ம குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது கூலிங் அப்படின்னு சொல்லுவாங்களா அது மாதிரி வந்து இடது வந்து சந்திரன் கூலிங் தான் இருக்கும் வலது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சூரியன் வந்து ஹீட் வெப்பம் வந்து ஜாஸ்தியாக தருவாங்க அதனால வந்து நம்ம சூரிய இது அப்படின்னு சொல்லுவாங்க இது சந்திர நாடின்னு சொல்லுவாங்க இது சூரிய நாடின்னு சொல்லுவாங்க இது இட நாடிக்கும் பிங்கல் நாடிக்குமே வந்து உள்ள டிஃபரன்ஸ் வந்து நம்ம சொல்றோம் இடநாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட பெண்மைத்தன்மை அந்த மாதிரி பார்க்குறோம் வலது நாடி அதாவது வந்து நம்மளோட பிங்கள நாடி பார்த்தீங்கன்னா ஆண்மை தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இப்போ நம்ம அத்தநாதீஸ்வர் வந்து நம்ம பார்ப்போம் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் சிவனுக்கு வந்து இடது பக்கம் வந்து பார்வதி சக்தி இருப்பாங்க அது மாதிரி தான் வந்து இந்த இது இந்த கான்செப்டே வந்து இது மாதிரி தான் வந்திருக்கு இப்போது நம்ம வந்து ஒரு சில வந்து மூச்சு பயிற்சி வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம் இட நாடியும் பிங்கள நாடி வச்சுன்னு வந்து செய்ய போகிறோம் அதில் வந்து பேசிக்காக வந்து ஒன்று சொல்கிறேன் என்னன்னா ஃபர்ஸ்ட் சின்முத்திர உட்காந்துக்கோங்க நீங்கள் எதில் ஒன்னால உட்காந்துக்கலாம் நான் அர்த்த பத்மாசு போட்டுக்கிறேன் எப்பயுமே பிராணாயாம செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டு நேராக இருக்கணும் அப்போ தான் வந்து நீங்கள் மூச்சு உள்ளே இழுத்துட்டு போகும்போது வந்து கரெக்டாக வந்து அந்த முதுகு தண்டுக்குள்ளே நல்லா போயிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும் உள்ளே போயிட்டு நம்ம அழுக்குக்குள்ளே அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியில வந்து நம்ம விட்டுறோம் அதுக்கப்புறம் இன்னொன்று பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சு இழுக்கிறத விட வெளியில் விடுறது வந்து அதிகமாக இருக்கணும் இந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூச்சை வந்து வேகமாக வந்து இழுதும் சின்னதாக அப்படி அப்படி இழுத்துருவாங்க அப்புறம் இதுவும் விடுறதும் அப்படி அப்படியே உடனே விட்டுருவாங்க அப்படி இல்லாமல் எப்படி பண்ணணும்னா நார்மலாக வந்து நான் கண்களை முடிக்கிறேன் மாதிரி பொறுமையா பண்ணணும் எப்பயுமே வந்து எல்லாத்திலையுமே வந்து நம்ம அவசரம் பண்ணிட்டே இருக்கிறோம் கண்டிப்பாக பொறுமையா தான் செஞ்சே ஆகணும் தான் வந்து அதோட பலன்கள் வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும் இன்னையில் எடுக்கும்போது எடுத்துட்டு அதோட அப்படியே வயிறு வந்து வெளியில வரும் இன்னியல் எடுக்கும்போது நம்ம வயிறு வெளியில வரும் எக்ஸைல் பண்ணும்போது அதான் மூச்சு விடும் போது வந்து நம்ம வயிறு வந்து நல்லா உள்ள போகும் இந்த கான்செப்டை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ இன்னொரு இரண்டு முறை வந்து பண்ணிடலாம் முதுகு தண்டை நேரம் வச்சுக்கோங்க கைகள் வந்தா நீங்க சின்மத்துல வைக்கிறதுனால வச்சுக்கலாம் தள்ளிக்கலாம் இது எதுக்காக இப்படி சொல்றோம்னா சில பேர் பிராணாயாமம் செய்யும் போது நிறைய பேர் தப்பா செஞ்சிடறாங்க எப்படி செய்யணும் அப்படின்னு பேசிக்காவே வந்து நான் சொல்லிட்டுதான் அப்புறம் நம்ம அடுத்ததுக்கு வந்து நம்ம பாக்கணும் இப்போது இதிலேயே வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜ் போயிடலாம் என்ன பண்ணோம்னா நம்ம மூச்சை இழுத்தி இழுத்துட்டு ஒரு அஞ்சு வினாடிகள் இருந்து ஏழு வினாடிகள் வந்து அப்படியே மூச்சு அடக்க போகிறோம் இன்னேல் பண்ணும்போது நமக்கு நமக்கு என்னாகும் வயிறு வந்து அப்படியே வெளியில் வந்துடும் அதுலேயே வந்து நம்ம ஒரு ஏழு செகண்ட் வந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மூச்சை வந்து வெளியில விட போகிறோம் சப்போஸ் உங்களால் வந்து ஏழு செகண்ட் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியலன்னா ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முயற்சி செய்ய செய்ய ப்ராக்டிஸ் பண்ண பண்ணால் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் டென் செகண்ட்ஸ் பண்ணலாம் அதுக்கு மேலே வந்து போக வேண்டாம் இப்போ அந்த மாதிரி செஞ்சிடலாம் மூச்சு இழுத்துட்டு அப்படியே நிறுத்தி வைக்க போறோம் ஒரு ஏழு செகண்டுக்கு அதுக்கப்புறம் மூச்சு வந்து வெளியில் விட போறோம் செய்யலாம் இன்னொரு முறை தளர்த்திக்கலாம் இப்போ இதுதான் பேசிக் ஃபஸ்ட்டு வந்து மூச்சு இழுத்தும் அப்புறமேட்டு நார்மலாக விட்டுட்டோம் அடுத்தது பண்ணும் போது மூச்சு இழுத்துட்டு அடக்கிட்டு அதுக்கப்புறம் விட்டோம் இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே அடுத்தது போகணும் இப்போ வந்து அடுத்தது நம்ம பார்க்கலாம் நம்ம வந்து சந்திர பிரணாயமாக பண்ண போகிறோம் அதை அதாவது என்னன்னா நம்மளோட நம்ம நாடி சுத்தி பிரணாயமாக பண்ணுறோம் அது மாதிரியே தான் கைகள் வச்சுட்டு நீங்கள் இடது பக்கமாக மட்டும் தான் மூச்சு இழுக்கணும் இடது பக்கமாக மட்டும்தான் மூச்சு நீங்க விடணும் அதுதான் வந்து சந்திர பிரணயமாக அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம் இப்போ பாருங்க லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து நம்ம சின் முத்ரா வச்சுக்கிறோம் ரைட் ஹாண்டில் வந்து இந்த ரெண்டு வரலையும் அடிக்கிறத்துக்கு நாஷிக்கா முத்ரா இப்போ வந்து வலது நாசியை வந்து நம்மளும் கட்டோரில் வச்சு மூடிக்கிறோம் நீங்கள் வந்து மூச்சு போது இடது நாசி வழியா மட்டும் தான் இழுக்கணும் மூச்சு விடுறதும் இடது நாசி வழியா மட்டும் தான் விடணும் இன்னொரு முறை தளர்த்திக்கலாம் இந்த சந்திர பிரணாயம எதுக்காக பண்றோம் பார்த்தீங்கன்னா நம்ம உடல் சூடு அதிகமாக ஆயிடுச்சு ரொம்ப ஹீட் பாடி வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு டெம்பரேச்சர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நீங்க இந்த பிராணயமே பண்ணலாம் பண்ணும்போது கூலிங் பிரணாயம சொல்ல இருக்கும் சந்திரன் தான் கூலிங் அதனால வந்து உங்களுக்கு உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சித்தன்மையாக ஏற்படும் இது வந்து சந்திர பிரணாயமா இப்போ சூரிய பிரணாயமா பண்ண போறோம் என்ன வலது நாசி வந்து சொல்லியிருக்கோம் அப்போ நம்ம இடது நாசி மட்டும் மூடிட்டு வலது நாசி வழிய மட்டுமே வந்து மூச்சு இழுத்துட்டு மூச்சு வந்து விட போறோம் அது எப்படி பண்றதுன்னு பாத்துக்கலாம் அதே மாதிரிதான் வந்து நாசிக்கார முத்திரம் வைக்க போறோம் இடது நாசி வழிய வந்து வந்து மூடிடுறோம் வலது நாசி வழியா வந்து மூச்சு இழுக்கிறோம் வலது நாசி வழியாவே மூச்சு விடுறோம் இரண்டு முறை பண்ணிக்கலாம் தளர்த்திக்கலாம் இது வந்து சூரிய பேதுனா இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடல் வந்து இப்போ ரொம்ப வந்து சில்லுன்ற இருக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது நம்ம வந்து சூட்டை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த சூரிய பிரணாயமாக பண்ணலாம் இது பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றுல இருக்க அந்த பூச்சி எல்லாம் இருக்கு பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அந்த வயிற்றில் வந்து நிறைய அந்த பூச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா அதெல்லாமே வந்து நல்லா வந்து இது இதாகிடும் நம்ம பண்ண பண்ண கொஞ்சம் ஹீட் அதிகமாகும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும் இதுதான் வந்து இது ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் அப்படியே மாற்றிக்கணும் உடல் உ ரொம்ப உஷ்ணமாக இருந்துச்சுன்னா சந்திரா பிரணாயமாக பண்ணணும் உடல் ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சூரிய பிரதனா பண்ணணும் அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சுட்டு வரணும் இப்போ அடுத்தது பண்ண போகிறோம் அதாவது என்ன நாடி சுற்றி பழையமாக அதெல்லாம் அனுபலமாக விண்ணலமா அப்படின்னு சொல்கிறோம் அப்படி இல்லைன்னா நாடி சுத்தி பிரணயமாவும் சொல்கிறோம் ஒன்றும் இல்லை இப்போ இது மட்டும் தனித்தனியாக பண்ணும் இடது நாசி வழியாக மட்டும் மூச்சு எழுத்துட்டு இடது நாசி வழியாக மூச்சு விட்டோம் அப்புறம் வலது நாசி வழியாக மூச்சு எடுத்தும் வலது நாசி வழியாக மூச்சை விட்டுவிட்டோம் இழுத்துட்டு இப்போ வந்து ரெண்டுமே சேர்த்து பண்ண போகிறோம் இங்கிலீஷில் வந்து ஆல்டர்னேட் நாஸில் ப்ரீத்திங் வந்து சொல்கிறோம் அதே மாதிரி நாஷிக்காய மூத்திர வச்சுக்கலாம் வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியாக மூச்சு எழுக்கலாம் இடது நாசியை மூடிட்டு வலது நாசு வழியாக மூச்சு விட்டுடலாம் மறுபடியும் வலது நாசு வழியாக மூச்சு விக்கிறோம் வலது நாசியை மூடிட்டு இடது நாசு வழியை மூச்சு விடுறோம் இன்னும் ஒரு இரண்டு முறை பண்ணிக்கலாம் இது ஒரு சுற்று வளர்த்திக்கலாம் இந்த நாடிய சோதினா வந்து நம்ம வந்து வேற மாதிரியும் பண்ணலாம் இதுலயே வந்து இப்ப எப்படி ஆசனாஸ்ல எல்லாம் வந்து மாடிபிகேஷன் பண்ணி நம்ம பண்றோம் அது மாதிரியே வந்து இதுலயும் பண்ணலாம் இப்போ நம்ம மடக்கி வச்சிருந்தாலும் இந்த ரெண்டு வரையில் மடக்கி வச்சோம்ல அதை வந்து நம்ம இந்த பூர்வ மத்தியில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம் பூர்வ மத்தியில் வச்சுட்டு எப்பயுமே வந்து எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் வலது நாசே வந்து கட்டுரை எல்லாம் மூடிடும் இடது நாசில் இது பண்ணுவோம் அது மாதிரியே வந்து நம்ம பண்ணுவோம் என்ன நம்ம வரல வந்து இப்படி மடக்கி வச்சுருக்கோம் அதுக்கு பதிலாக இந்த புருவ மத்தியில் வந்து இந்த பொட்டு வைக்கிற பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இதை வைக்கணும் இது பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கான்சன்ட்ரேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணலாம் இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம் ரெண்டு வரலையுமே வந்து ஆள் கட்டி வரலையும் நடு வரலையும் எடுத்து பொருவாக மதியில் வச்சுருங்க உங்களுக்கு தெரியத்துக்காக நான் சைடு அங்கே பண்ணுறேன் ஆனால் நீங்கள் நேராக பண்ணணும் இது வந்து வலது நாசே கட்ட வரல் வேலை முடிக்கலாம் எடுத்து நாசு வழியாக இன்னெயில் பண்ணிவிட்டு மூடிட்டு வலது நாசு வழியாக எக்ஸைல் பண்ணுறோம் வலது நாசு வழியாக மூச்சு இழுத்துட்டு எடுத்த மூச்சை விடுறோம் விடுவோம் நீங்க வந்து இப்படியும் பண்ணலாம் உங்களுக்கு வந்து இப்படி புற மதியில வச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல்ல வந்து நல்லாவே இருக்கும் அந்த மாதிரியே வந்து நீங்க பண்ணலாம் இப்போ இதுலயே வந்து அடுத்த ஸ்டேஜ் இது எல்லாமே கரெக்டா அப்படியே வந்து செஞ்சிட்டே வந்துட்டு இப்ப இதுல என்ன பண்ண போறோம்னா நம்ம மூச்சை வந்து அடக்க போறோம் அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் நாசிக்கார முத்திரைல வச்சுக்கிறேன் வலது நாசு வழியாக வலது நாசையே மூடிக்கிறேன் இடது நாசு வழியாக மூச்சு இழுக்கிறோம் இடது நாசியுமே மூடிட்டு இதுலேயே ஹோல் பண்ணும் அதுக்கப்புறம் வலது நாசு வழியாக மூச்சை விட்டுடணும் இப்போ வலது நாசு வழியாக மூச்சு இழுக்கிறோம் வலது நாசியுமே சேர்த்து மூடிட்டு హోల్ పోరో. అప్పు హోల్డ్ పండుపోయే మూచి తల இதை வந்து நீங்கள் எடுத்த உடனே வந்து மூச்சு அடக்கிட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடாது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து நல்லா மூச்சு இழுத்துட்டு மூச்சு வெளியில் விடணும் அது அந்த ஸ்டேஜ் பண்ணணும் அதுக்கப்புறமேட்டு வெறுமனே வந்து மூச்சு இழுத்துட்டு அடக்கிட்டு அதுக்கப்புறம் விடணும் அதை மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ஜாக போகணும் டேரெக்டாக வந்து அப்படி எடுத்துட்டு பண்ணோம்னா உங்களுக்கு பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா செஞ்சுட்டே வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த பிரணாயமா பண்ணுறதுனால வந்து நிறைய பலன்கள் இருக்குது அதனால் வந்து உங்களோட ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வராது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்மா ஃப்ரீசிங்கு சைனஸ் இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதுவுமே இருக்காது அதுவும் பாத்தீங்கன்னா உடல் உறுப்பங்கள் வந்து எல்லாமே நல்லா இருக்கும் நுரையீரலுக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் நல்ல ஆக்சிஜன் வந்து கிடைக்கிறதுனால உடல் முழுக்க வந்து போறதுனால நம்மளோட அணுக்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்கும் இந்த பிரணாமயம் மூஜையும் செஞ்சு பாருங்க மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்